ஆன்மீகச் சிறுகதை. ஆண்டவனை அச்சுறுத்திய ஆச்சாரியர். முன்னொரு காலத்தில் உதயணாச்சாரியர் என்பவர் தர்க்க சாஸ்திரத்தில் மகா பண்டிதராக இருந்தார். சிறந்த கிருஷ்ண பக்தரும் கூட. நாஸ்திகவாதம் பிரபலமாக இருந்த காலம் அது. கடவுள் இல்லை என நாத்திகர்கள் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். உதயணாச்சாரியார் அவர்களை மறுத்து வாதம் புரிந்தார். வாதத்திற்கு யார் நடுவராக இருப்பது என்று ஒரு சமயம் கேள்வி வந்தது. இவர்களிடையே சிலர் கேலியாக, உங்கள் கிருஷ்ணனே நடுவராக இருக்கட்டுமே என்றனர். உதயணாச்சாரியார் பூஜித்து வந்த பொன்னாலான கிருஷ்ண விக்கிரகத்தை நடுவராக கொண்டு வாதம் தொடங்கியது. ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகம் ஒரு தாம்பாளத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே வைக்கப்பட்டது. நாத்திகர்கள் கடவுள் நம்பிக்கையை கண்டனம் செய்ய செய்ய ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகம் உருக ஆரம்பித்தது. உதயணாச்சாரியார் இந்த வாதத்திற்கு எதிர்வாதம் செய்து நாத்திகர்களின் நிரீஸ்வர வாதம் சரியல்ல என்று நிரூபணம் செய்தபோது உருகி போயிருந்த சிலை மீண்டும் முன்போலவே மாறியது. இதுபோல் இருபத்தி ஓரு முறைகள் நடந்தன. முடிவில் உதயணாச்சாரியாரின் வாதமே வென்றுவிட்டதால் கிருஷ்ண விக்கிரகம் பழையபடியே ஸ்திரமானது. ஒருமுறை உதயணாச்சாரியார் பூரி ஜெகநாதரை தரிசிக்கச் சென்றார். அவர் சென்றபொழுது இரவு நேரமானதால் கோவில் நடை சாத்தப்பட்டு இருந்தது. மூடிய கதவை திறந்து அவருக்கு தரிசனம் செய்து வைப்பதற்கு ஒருவரும் முன்வரவில்லை. அதனால் உதயணாச்சாரியார் பகவானை நோக்கி ஒரு பாடலை இயற்றினார். ஐஸ்வர்ய மதமத்தோசி மாமவக்ஞாய லக்ஷ்யசே புனர்பௌத்தே சமாயாதே மததீனா தவ ஸ்திதிஹி. இதன் பொருள், ஹே ஜெகநாதா, ஐஸ்வர்யம் பெருமையினால் நீ என்னிடம் அலட்சியமாக இருக்கிறாய் போல் உள்ளது. இருக்கட்டும் இருக்கட்டும், மீண்டும் பௌத்தர்கள் புறப்பட்டு வந்தால் உன்னிலை என்னவாகும்? நாஸ்திகம்தான் மேலோங்கும். அப்பொழுது உன்னை நான் தான் காப்பாற்ற வேண்டும். அது உனக்கு ஞாபகம் இருக்கட்டும். பக்தர்களுக்கு பகவானிடம் உள்ள உரிமைக்கும் பிரியத்திற்கும் அளவேது? இதை பாடியதும் கோவில் சந்நிதியின் கதவுகள் தானே திறந்து கொண்டன. உதயணாச்சாரியாரும் ஸ்ரீ ஜெகநாதரை கண் குளிர தரிசித்து மகிழ்ந்தார். பக்தர்களுக்கு எப்போதும் அருள் புரியும் பகவானை மிரட்டுவதற்கும் கூட ஒரு மகான் இருந்திருக்கிறாரே.